இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அதிமுக bjp கூட்டணி உறுதி அப்படிங்கிற மாதிரி டெல்லியிலேருந்து ஒரு தகவல். அதுக்காகத்தான் edappadi பழனிசாமி ஒன்றே ஒன்று, தனக்கு காரியமாக வேண்டுவார், எவ்வளோ பெரிய காலை வேணாலும் உருவிடுவார், எவ்வளோ பெரிய காலை வேணாலும் குடிப்பார் என்பது தான் edappadi கடந்த கால வரலாறு. அப்போ அதிமுக bjp கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டால் இந்த ஜெயக்குமாரும் அதை வந்து இந்த கூட்டணி வேண்டாம் வேண்டாம்னு உடைத்தெறிந்த KP Munusamy மூஞ்சி எங்கே வச்சுக்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது வேறு விஷயம். அப்படி இருக்கும்போது தேமுதிகவின் நிலை என்ன? நான் சொல்லுகின்ற நண்பர்களே, அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. சூழ்நிலைக்கு தக்கபடி நல்லா எங்கு மரியாதை கொடுக்கப்படுகிறதோ அங்கு கூட்டணி வைத்து அந்த கூட்டணி செல்லலாம். அதிமுகவுக்கும் முதல் நண்பனாகவும் முற்ற நண்பனாகவும் மக்களவைத் தேர்தல் நின்று அவர்களுக்கு வந்து சில தோல்விகள் வரும் என்று நம்பினாலும் அவர்களுக்கு துணை நின்று செய்தார்கள். ஆனால் அந்த நன்றி விசுவாசம் தெரிந்து அந்த ராஜ்யசபா சீட்டை கொடுத்து அவர்களை தக்க வைத்துக் கொள்வார்களா என்பது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். edappadi புத்திசாலியாக இருந்தால் முதல் அரவணைக்க வேண்டிய கட்சி தேமுதிக தான். ஆனால் அவருடைய பாசம் பாமக சைடு போகின்றது. KP Munusamy போன்றவர்கள் இருக்கும் வரை இது அப்படிதான் நடக்கும் என்பதை சொல்லிவிட்டேன். ஆக எந்த காலகட்டத்திலும் திமுக வந்து பார்த்தீர்கள் என்றால் கூட்டணி கட்சிக்கு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து, கலைஞர் காலகட்டத்திலேருந்தே அதுக்கு வந்து எழுதப்படாத சட்டம், கூட்டணி கட்சிக்கு எப்பொழுதுமே மரியாதை கொடுப்பார்கள். இதயத்திலும் இடம் கொடுப்பார்கள், சீட்டிலும் இடம் கொடுப்பார்கள். எல்லா விதத்திலும் கூட்டணி கட்சிக்கு மரியாதை என்பது கூட்டணி கட்சியோட பலம் என்றால் என்ன என்று அவர்களுக்கு தெரியும். ஆகவே தேமுதிக திமுக சைடு போகிறது ஒன்றும் தீண்டத்தகாத ஒரு விஷயம் இல்லை. கண்டிப்பாக அதற்கான ஒரு முயற்சியும் எடுக்கலாம். அவர்கள் உற்ற மரியாதையும் உற்ற சீட்டுகளும் கொடுக்கும் சமயத்தில் அவர்கள் திமுக சைடில் போகிறதுல எந்த வித பாதிப்பும் இல்லை. நான் இப்பொழுது பதிவுகள் போடும்போது ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அதிமுகவை தான் தூற்றுகின்றார் இந்த ராஜ்யசபா சீட்டு இழுபறியில். அதனால் வந்து எதையுமே நம்ப வேண்டாம் என்பது ஆரம்ப காலத்து பதிவிலே என்னுடைய பதிவிலே பார்த்திருந்தால் சொல்லியிருக்கணும் என்று. நான் அரசியல் இப்போ பேசுவதில்லை, இருந்தும் நண்பர்கள் கேட்டுக்கொண்டதாக சொல்கின்றேன். bjp அதிமுக ஒருவேளை கூட்டணி வைத்தால் இவர்கள் திமுக பக்கம் போவதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, போகலாம். அதற்கு உரிய மரியாதை மதிப்புக்குரிய இன்றைய முதல்வர் கொடுப்பார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. எல்லா வளமும் நலம் பெற்று தொடர்ந்து எல்லா இன்பம் பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.